காலம் கிரகங்களின் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம் மதுரை ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக உலகம் முழுக்க பரவிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் மே மாத பழங்கள் மே மாத ராசி பழங்களை பார்ப்போம் இன்று ராசிக்கு இந்த மே மாதம் என்னென்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம் மாத ஆரம்பத்திலேயே பதினொன்றில் குரு லாபஸ்தானத்தில் குரு இருப்பது மிக மேன்மையான ஒரு அமைப்பு பதினொன்றாம் இடம் ஏகாதசம் அந்த பதினொன்றாம் இடம் மிக மேன்மையான ஸ்தானம் லாபங்கள் தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் நல்ல லாபங்கள் கிடைக்கும் வேலையிலே நல்ல லாபம் என்றால் நல்ல வேலை என்று அர்த்தம் இதில் அஷ்டம இப்போ இந்த காலம் தடைகளும் தாமதமும் ஆரோக்கிய குறைவும் வரும் என்றாலும் பதினொன்றில் இருக்கிற குரு மூன்றாம் இடத்தை பார்வை செய்வதால் மூன்றாம் இடம்ங்கிறது தைரியஸ்தானம் வீரியஸ்தானம் முயற்சி ஸ்தானம் அந்த முயற்சியை கைவிடாமல் அந்த குரு பகவான் அஷ்டமசனி உங்களுக்கு தடை தாமதத்தை கொடுத்தாலும் ஆரோக்கிய குறைவுகளை அவங்கவங்க ஜாதகத்துடைய தரத்துக்கு தக்கன கொடுத்தாலும் குரு பகவான் மூணாம் பார்வையாக பார்த்து தேகஸ்தானம் மூன்றும் தைரிய ஸ்தானம் ஆரோக்கியஸ்தானம் எல்லாமே தான் அந்த மூன்றாம் இடம் மூன்றாம் இடத்தை பார்ப்பதாலே உங்களுக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படாது முயற்சியை நன்றாக செய்து பழகிட்டக்கூடிய அமைப்புகளும் ஒரு நல்லத நல்ல ஒரு ஒரு நல்ல வேலை அமைப்பையோ அல்லது தொழில் தொடக்கவோ நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா முயற்சி செய்து இந்த மாதம் ஒரு சிறப்பாக இதை நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம் அதே மாதிரி குருபவனுடைய ஐந்தாம் இடத்துக்கு குருவுடைய பார்வையை விடுவதால் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு அவருடைய விஷயத்தில் குழந்தைகளுடைய விஷயத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும் ஏழாம் இடம் மனைவி மற்றும் கூட்டு முயற்சிகள் கூட்டு தொழிலமைப்பு பங்குதாரர்கள் இது போல நல்ல அமைப்பாக இருக்க போகுது சுக்கிரன் சுக்கிரனுடைய பார்வை நாலாம் இடத்துக்குள்ளதுனால சுகஸ்தானம் வீடு வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு திட்டமிடல் நடக்கும் வீ வாகனம் வாங்கலாம் வாகன சீரமைப்பு செஞ்சுக்கிடலாம் தாயாருடைய அனுகூலம் அவருடைய உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் கடகராசி கண்டிப்பாக இருக்கும் ஒம்போதில் ராகு செவ்வாய் இருப்பது ராஜயோகாதிபதி செவ்வாய் உங்களுக்கு நல்ல யோகத்தை செய்யக்கூடிய செவ்வாய் ராகு கூட சேர்ந்து மூணாம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியஸ்தா அது பாக்கியஸ்தானம் பாதிப்புன்னு நம்ம எடுக்கக்கூடாது குரு பகவானுடைய வீடு அது அதனால் பெரிய அளவில் அது இருக்காது பதினொன்றில் குரு இருக்கிறதுனால அந்த ராகுமே லாபத்தை நோக்கி தான் அவங்களுக்கு செயல்படுத்துவார் கொஞ்சம் ராகுவோடு சேரும் பொழுது அந்த செவ்வாய் வந்து கொஞ்சம் பலம் இழப்பார் இருந்தாலும் இந்த குரு பகவான் குரு பகவான் பதினொன்று இருக்கிறதுனால எல்லாத்தையுமே சீர் சேதும் உங்களுக்கு வழி நடத்துவார் கண்டிப்பாக அப்படிங்கிறது உறுதி சந்திராஷ்டமம் மே இருபத்தொம்பதாம் தேதி இரவு எட்டு ஆறு முதல் மே மாதம் தேதி இரவு பத்து மணி பத்து நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டிரமம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க இந்த மே மாதம் நல்ல விதமாக அமைய வாழ்த்துகிறேன் அடுத்து சிம்ம ராசி மாத தொடக்கத்திலேயே பத்தில் குரு பத்து ஸ்தானம் இப்போ பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னா பழைய நூல்கள் இருக்குது அதெல்லாம் கிடையவே கிடையாது குழப்பிக்கவே வேணாம் எந்த இடத்துல இருக்கோ குரு பகவான் அதை அந்த பலனை வந்து ம சீர்படுத்துவார் வெளிச்சம் குருங்கிறது அற்புத பேரொழியான ஒரு அமைப்பு அப்போ பத்தாம் இடம் செழிக்கும் தொழில் வியாபாரங்கள் வேலை அமைப்பு எல்லாமே நல்லாயிருக்கும் இந்த மாதம் கண்டக சனி அப்பப்போ சிறு சிறு உபோத்திரவங்களை கொடுக்கும் கண்டிப்பாக சிம்மராசிக்கு கண்டக சனி அப்பப்போ சிறு சிறு உபோத்திரவங்களை கொடுக்கும் ஆனால் குரு பகவானுடைய அந்த கலாட்சம் ரெண்டாம் வீட்டுக்கு விழுக்குதுங்க ரெண்டாம் வீடு தனம் குடும்பம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும் கண்டிப்பாக பிள்ளைகளுடைய வயசுக்கு தக்கன பிள்ளைகளுக்கு நல்ல அமைப்புகள் குடும்பத்தில் பண ப பற்றாக்குறைங்கிறது இருக்காது செய்கிறவர்களுக்கு பழைய பாக்கிகளில் வசூலாகும் நாலாம் இடம் சுகஸ்தானம் சுகஸ்தானம் பொழுது இந்த கண்டகச்சனியுடைய அமைப்புக்கு அதுக்காக தான் சொல்ல வந்தேன் கண்டகச்சனி அப்பப்போ உடல் உபத்திரத்தை கொடுத்தாலும் நாலாம் இடத்தை பார்க்கறது நாலாம் இடம் சுகஸ்தானம் இல்லையா குருபான் பொதுவாகவே ஒரு கிரகம் கெடுதல் செஞ்சால் இன்னொரு கிரகம் நிவாரணம் கொடுக்குங்க இதை நுட்பமாக புரிஞ்சுக்கிடலாம் ஆறாம் இடத்துக்கு குரு பவான் இருக்கிறனால வேலை அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் பெரிய வேலைகளுக்கு திட்டமிடல் கண்டிப்பாக இருக்கும் சுக்கரனுடைய பார்வை மூணாம் இடத்துக்குனால தைரிய வீரிய ஸ்தானங்கள் ஒரு கிரகம் ஒரு இடத்த பார்த்தா நன்மை தான் அப்போ சகோதரோட லாபங்கள் தன்னம்பிக்கை எல்லாமே சிம்ம ராசிக்கு இந்த மாதம் கூடும் ஹிட்லர் ராகுசபை இருக்கிறது சற்று ஆரோக்கிய குறைவு தான் அதனால தான் கண்டகச்சனியும் ஹிட்லர் ராகுசபா இருக்கிறனால தான் ஒவ்வொரு உபத்திரங்களை கொடுக்குது அதெல்லாம் வந்து சரி செய்யப்படும் குருபானுடைய அருள்னால சரி செய்யப்படும் தொழில் நல்ல அமைப்பாக இருக்கும் தொழில் இல்லாதவர்கள் கூட கண்டிப்பாக இந்த மாதம் அமையும் சந்தராசம் வந்து மே மாதம் முப்பத்தோறாம் தேதி பத்து மணி பதினோரு நிமிடம் இருந்து ஜூன் மாதம் இரண்டாம் தேதி இரவு ஒன்று நாற்பது வரைக்கும் சந்திராசிரமம் கொஞ்சம் கவனமாக இருக்கும் அவ்வளோதான் அடுத்து கன்னிராசிக்கு ஒன்பதில் குருங்க அற்புதமான பலன் ஒன்பதாம் படம் ஸ்தானம் பாக்கியஸ்தானம் அங்கே குரு வர்றது அனைத்து வகையில சிறப்பு தந்தையாரின் உதவி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு பூர்வீக சொத்துக்கள் இவ்வளோ நாள் விற்காம இருந்துச்சுன்னா அது அந்த செய்தி உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாகும் ஒன்பதில் குரு இருக்கும்போது அந்த மாதம் ஆரம்பிக்குது ஆறில் சனி அதை பற்றி கவலை இல்லை பாவக்கிரகங்கள் மூணாறு பதினூழில் இருக்கலாம் ஆறாம் இடத்து சனியை பற்றி பிரச்சனை இல்லை ஏழில் செவ்வாய் ராகு மன வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் இந்த கணக்கு அப்போ குருப வந்து ராசி ராசியை பார்ப்பதால் உற்சாகம் உங்களுக்கு உண்டு ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால குழந்தைகளுடைய நன்மைகள் நினைக்கும் நம்மளுடைய சிந்தனை நல்லா வேலை செய்யும் தெய்வ வழிபாடுகளுக்கும் அது வந்து விட்டு தெய்வ வழிபாடுகள்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றிக்கலாம் ஏழாம் இடம் ஸ்தானம் கூட்டு முயற்சிகள் கூட்டு தொழில் அமைப்பு அது நல்லபடியாக இருக்கும் சுக்கரன் இரண்டாம் இடத்தை பார்ப்பது மிக சிறப்பு சுக்கரங்கிறது ஒரு இனிமையான குணம் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வருமான குறைவுங்கிறது இனிமேல் ஏற்படவே ஏற்படாது ஒன்பதில் குரு சுக்கரன் இரண்டாம் இடத்தை தொடர்பு கொடுறாரு ஒன்பது ஒன்பதாம் இடத்தோட குரு தொடர்புள்ள இரண்டாம் இடத்தோட சுக்கரன் தொடர்பு உள்ளது இரண்டு இயற்கை சுபக்கிரகங்கள் பார்ப்பதால் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும் சந்திராசிரமம் மே மாதம் ஆறாம் தேதி மாலை அஞ்சு நாற்பத்தி மூணு முதல் மே மாதம் எட்டாம் தேதி இரவு ஏழு ஆறு வரைக்கும் சந்திராசிரமம் எடுக்கும் முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக செய்யணும் சந்திராசிரமம் கவனத்தோடு செல்லக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்க வாழ்த்துகிறேன் அனைவருமே குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வத வழிபாடு நம்ம பூர்வீகத்தில் உள்ள தெய்வங்கள் இருக்க பாருங்க அந்த வழிபாடு அவசியம் அனுதினமும் செய்யணும் பூர்வீகத்துக்கு செல்ல முடியாட்டாலும் மனசில் நம்ம நினச்சிட்டு போகணும் குலதெய்வத்தை மனசில் நினைக்கணும் வணங்கணும் இஷ்ட தெய்வத்தையே வணங்கணும் எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்